எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் இன்னைக்கு நம்ம கதைகளின் நகரம் அப்படின்னு ஒரு கதையை கேட்க போறோம் கதைகளாலான நகரமா கதைகளுக்கான நகரமா என்னது வாங்க கேக்கலாம் கதைகளின் நகரம் எழுதியவர் ருக்மிணி தமிழில் ஜெயராமன் படைப்பு பிரதம் புக்ஸ் உலகத்திலேயே மிகப்பெரிய மிக பரபரப்பான நகரம் ஒன்றில் ஒரு சிறுமி வசித்து வந்தாள் கதைகள் என்றால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும் ஆனால் அவளுக்கு தெரிந்தவர்கள் யாருக்கும் கதை சொல்ல நேரமில்லை அம்மா எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு என்றாள் அம்மா அப்பா எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா அப்பாவோ நான் செய்தித்தாள் படிக்கிறேன் என்றார் அண்ணா எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா நான் கிரிக்கெட் விளையாடுறது உனக்கு தெரியலையா என்றான் அண்ணன் பக்கத்து வீட்டுக்காரரோ பொருட்கள் வாங்க நான் சந்தைக்கு செல்ல வேண்டும் என்றார் நீங்க எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா பள்ளி ஆசிரியை கதைகள் எதற்கு முதலில் கணக்குகளை போடுவோம் என்றார் எல்லாரும் பரபரப்பாக இருந்தார்கள் எல்லாரும் நேரத்தை துரத்திக் கொண்டிருந்தார்கள் பலர் எப்பொழுதும் சோர்வாகவும் எரிச்சலுடனும் இருந்தார்கள் கதைகள் சொல்ல மட்டும் யாருக்குமே நேரம் இருக்கவில்லை ஒரு நாள் அந்த சிறுமியின் பள்ளிக்கு ஓர் அக்கா வந்தார் அவர் ஆசிரியை அல்ல மாணவியும் அல்ல மாணவிகளை விட பெரியவர் ஆசிரியர்களை விட சிறியவர் அவருடைய கண்களில் கனிவும் முகத்தில் புன்னகையும் இருந்தது குழந்தைகளுக்கெல்லாம் அவர் ஒரு தோழியாக தெரிந்தார் ஆசிரியர்களுக்கும் தான் அவருக்கு கதைகள் ஏதேனும் தெரிந்திருக்குமோ என்று அந்த சிறுமி யோசித்தாள் அக்காவின் அருகில் சென்று நீங்க எனக்கு ஒரு கதை சொல்வீங்களா உங்களுக்கு நேரம் இருக்குமா என்று வெட்கத்துடன் கேட்டாள் அக்கா அந்த சிறுமியை உற்று பார்த்து நிச்சயமாக என்றார் நான் உனக்கு கதை சொல்றேன் உனக்கு எப்படிப்பட்ட கதை வேணும் எதிர்பார்ப்புடன் சிறுமி கண்களை விரித்து எனக்கு சிங்க கதை வேணும் என்றாள் அக்கா பள்ளியின் வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டு காட்டில் தொலைந்து போன ஒரு சிறு சிங்கத்தைப் பற்றிய கதையை அந்த சிறுமிக்கு சொல்ல ஆரம்பித்தார் சிறுமி ஆடாமல் அசையாமல் ஆர்வத்துடன் கதையைக் கேட்டாள் அக்கா மிகவும் விரிவாக கதை சொன்னார் காட்டில் மிகப்பெரிய மரங்களின் கிளைகளின் ஊடே காற்று செல்வதையும் உயரமான புற்கள் காற்றில் அசையும் மென்மையான ஒலிகளையும் சின்ன சிங்கக்குட்டியின் மென்மையான தோலின் மெத்தென்ற ஸ்பரிசத்தையும் கூட அந்த சிறுமியால் உணர முடிந்தது அக்கா கதை சொல்வதை கேட்டு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுமியின் நண்பர்களும் அங்கே வந்து அமர்ந்தார்கள் சற்று நேரத்தில் அவர்களும் கதையில் மூழ்கி விட்டார்கள் சிறிது நேரத்தில் சிறுமியின் வகுப்பு மொத்தம் அங்கே சேர்ந்தது கதையை கேட்டதோடு அதை அவரவர் மனத்திலும் கற்பனை செய்து பார்த்தார்கள் இன்னும் கதைகள் வேண்டும் என்று கேட்டார்கள் அக்காவுக்கு நிறைய கதைகள் தெரியும் என்பது அந்த சிறுமிக்கும் அவளது வகுப்பு தோழர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் விரைவில் புரிந்தது அக்காவுக்கு குரங்குகள் பறவைகள் கதை தெரியும் ஆக்ரோஷமான நாய்கள் அநியாயம் செய்யும் பூனைகள் நீல நதிகள் ஆழமான கடல்களில் உள்ள மீன்கள் உயரமான மலைகள் பசுமையான பள்ளத்தாக்குகள் பெரிய நகரங்களில் வசிக்கும் குழந்தைகள் கிராமங்களில் வாழும் குழந்தைகளைப் பற்றிய கதைகள் சாகசங்கள் மர்மங்கள் நிறைந்த கதைகள் கம்பீரமான அரசர்கள் அழகான ராணிகளைப் பற்றிய கதைகள் பயமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் வருத்தம் வந்தால் என்ன செய்ய வேண்டும் தொலைந்த புதையல்களை கண்டுபிடிப்பது எப்படி அற்புதமான ரகசியங்களை தெரிந்து கொள்வது என்று பலவிதமான விஷயங்களும் அக்காவுக்கு தெரிந்திருந்தது தினம் அந்த சிறுமியும் அவளது நண்பர்களும் அக்காவிடம் உட்கார்ந்து கதை கேட்டார்கள் மற்ற வகுப்புகளில் இருந்தும் குழந்தைகள் வந்தார்கள் அந்த பள்ளியின் ஆசிரியர்களும் வந்தார்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பள்ளிகளில் இருந்தும் குழந்தைகள் வந்தார்கள் பள்ளியில் படிக்காத குழந்தைகளும் கதை கேட்க வந்தார்கள் பள்ளியை விட்டு விலகிச் சென்ற குழந்தைகளும் வந்தார்கள் பள்ளிக்கு செல்ல வயதாகாத சிறு குழந்தைகளும் வந்தார்கள் சிலர் உட்கார்ந்து கொண்டு கதை கேட்பார்கள் சிலர் நின்றபடி கதை கேட்பார்கள் சிறு குழந்தைகள் குப்புறப்படுத்தபடி இரு கைகளால் முகத்தை தாங்கியபடி கதை கேட்டார்கள் கதை சொல்வதை கேட்டு கேட்டு எப்படி கதை சொல்வது என்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் கதைகளை எப்படி கட்டுவது கதைகளை எப்படி திரிப்பது கதைகளை எப்படி நெய்வது அதற்கு எப்படி வேலைப்பாடு செய்வது எப்படி கதைகளை சமைப்பது எப்படி கதைகளை அகன்ற நீல வானத்தில் பட்டம் போல பறக்க விடுவது என்றெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் அதன் மூலம் கதை கேட்பவர்கள் கண்ணை சிமிட்டாமல் ஆடாமல் அசையாமல் கதை முடியும் வரை வசியம் செய்தது போல இருக்கும்படி எவ்வாறு கதை சொல்வது என அவர்கள் எல்லாரும் கற்றுக்கொண்டார்கள் மெதுவாக அக்கா அந்த சிறுமி குழந்தைகள் மூலமாக கதைகள் நகரம் முழுவதும் பரவத் தொடங்கின எல்லாரும் கதைகள் கேட்க ஆரம்பித்தார்கள் எல்லாரும் கதைகள் சொல்லவும் ஆரம்பித்தார்கள் அம்மாக்கள் வேலை செய்வதை நிறுத்திவிட்டார்கள் அப்பாக்கள் செய்தித்தாள்களை படிப்பதை நிறுத்தினார்கள் ஆசிரியர்கள் கணித புத்தகத்தை தள்ளி வைத்தார்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கடைக்கு போவதை நிறுத்திவிட்டார்கள் எல்லாருமே கதை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் அண்ணன்கள் கிரிக்கெட் விளையாடவில்லை தங்கைகள் ஸ்கிப்பிங் விளையாடுவதை நிறுத்தினார்கள் எல்லாருமே கதை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் காய்கறிக்காரர் காய்கறி விற்கவில்லை பால்காரர் பால் கொண்டு வரவில்லை பெட்டி கடைக்காரர் வெற்றிலை பாக்க கூட விற்கவில்லை அவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர் சொல்லும் கதைகளை கேட்டார்கள் பஸ் ஓட்டுனர் பஸ்ஸை விட்டு இறங்கி கதை கேட்க வந்தார் நடத்துனரோ டிக்கெட் பையையும் பணத்தையும் பஸ்ஸிலேயே மறந்துவிட்டார் பயணிகளுக்கு கதை சொல்வதில் அவருக்கு அத்தனை அவசரம் நகரத்தில் ரயில்களும் ஓடவில்லை ஓட்டுநர்கள் கதை கேட்பதிலேயே மூழ்கியிருந்தார்கள் செய்தித்தாள்கள் அச்சடிக்கப்படவில்லை கட்டடங்கள் கட்டப்படவில்லை மேம்பால வேலைகள் முடிக்கப்படவில்லை உணவகங்களில் இட்லி தோசை கிடைக்கவில்லை பஜ்ஜி பகோடா கிடைக்கவில்லை மீனவர்கள் மீன் பிடிக்கப் போகவில்லை கதை சொல்வது அல்லது கதைகளை கேட்பது தவிர எதையும் செய்ய யாருக்குமே ஆர்வமில்லை தபால்காரர்கள் கதைகளை கேட்பதில் நேரத்தை கழித்ததால் தபால்கள் யாருக்கும் சென்று சேரவில்லை போக்குவரத்து காவலர் பரபரப்பான சாலைகளின் நடுவே இருந்தபடி வாகன ஓட்டுநர்களுக்கு கதை சொல்லிக் கொண்டிருந்தார் மக்கள் எல்லாருமே கதை கேட்பதில் மூழ்கி விட்டதால் நகரத்தில் தொலைக்காட்சிகள் இயங்கவில்லை ஆக ஒட்டுமொத்த நகரமும் முழுமையாக உறைந்து போனது நகர மேயருக்கு கவலை ஏற்பட்டது கடல் பக்கமாக இருந்த தன்னுடைய பெரிய வீட்டின் ஓர் அறையில் அவர் அங்கும் இங்கும் நடந்தபடி தனது மந்திரிகள் குழுவிடம் கேட்டார் இப்ப நம்ம என்ன செய்யறது யாருமே வேலை இல்ல நகரத்துல எதுவுமே நடப்பதா தெரியலையே என்றார் மேயர் மந்திரிகள் குழு தீவிரமாக உழைத்து திட்டங்களை தீட்டியது யுக்திகளை வகுத்தது ஆனால் பலன் ஏதும் இல்லை யாரும் சொன்ன பேச்சை கேட்கவில்லை இதனால் அக்காவும் அந்த சிறுமியும் மேயரின் மாளிகைக்கு அழைக்கப்பட்டனர் இவர்கள் இருவரும் தான் கடலளவு கதைகளை சொல்லி நகரம் முழுவதையும் மூழ்க வைத்ததாக மந்திரிகள் குழுவிடம் யாரோ சொன்னார்கள் மிக உயரமான தூண்களையும் மிக உயரத்தில் கூரையையும் கொண்டிருந்த அந்த பெரிய அறையில் அந்த சிறுமி இன்னும் சீரியதாக தெரிந்தாள் அக்காவின் கையை இறுக பற்றியிருந்தாள் அவள் பருமனான உயரமான ஆண்களும் பெண்களும் கொண்ட மந்திரிகள் குழுவின் நடுவே அக்காவும் சிறியதாக தெரிந்தாள் யார் முகத்திலுமே சிரிப்பு இல்லை எல்லார் முகத்திலும் கோபமும் சிடுசிடுப்பும் தெரிந்தது மேயர் தன்னுடைய அதிகார குரலில் உங்களோட கதைகள் இந்த நகரத்தையே ஸ்தம்பிக்க வச்சிருச்சு இப்ப என்ன செய்யறது என்றார் யாரும் பதில் சொல்லவில்லை அரை நிசப்தமாக இருந்தது எங்கோ தொலைவில் மேயரின் தோட்டக்காரன் மேயரின் மெய்காப்பாளருக்கு ஏதோ கதை சொல்வது மட்டும் மெலிதாக கேட்டது சிறுமி அக்காவின் கையை இன்னும் இருக பற்றி கொண்டாள் அக்கா மேயரை நேராக உற்று பார்த்தார் அவரது குரல் தெளிவாக இருந்தது தினம் காலையில ஒரு கதை மாலையில ஒரு கதன் இருக்கட்டும் என்றார் இப்படி செஞ்சா எல்லாருக்கும் கதைகளும் கிடைக்கும் வேலைகளும் நடக்கும் அருமையான திட்டம் என்றார் மேயர் மந்திரிகள் குழு கை தட்டியது அவர்களுடைய முகங்களில் சிறுமியும் அக்காவை பிடித்திருந்த விடுவித்துக் கொண்டாள் முழு நகரம் நிம்மதி பெருமூச்சு விட்டது அன்று முதல் அந்த நகரத்தில் தினம் காலையில் ஒரு கதை இரவு தூங்கப் போகும் முன் ஒரு கதை சொல்லப்படுகிறது பெரிய பரபரப்பான அந்த நகரம் கதைகளின் நகரம் என்றே அழைக்கப்பட்டது உங்களுக்கு யாரு கதை சொல்லுவா குழந்தைகளா யாரும் சொல்ல மாட்டாங்களா கண்டிப்பா காலையில ஒரு கதை தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு கதை வேணும்னு உங்க அப்பா அம்மா இல்ல பாட்டி தாத்தா கிட்ட போய் கேக்குறீங்களா நீங்களும் கதை சொல்லுங்க ஒரு நல்ல கதைய அழகா சொல்றது எப்படின்னு கத்துக்கோங்க போர் அடிக்காம மற்றவங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி கதையை சொல்லணும் சரியான ஏற்ற இறக்கங்களோட அழகான தமிழ் உச்சரிப்புல நீங்க கதை சொல்றீங்களா எனக்கும் ஒரு கதை சொல்லி அனுப்புங்களேன் நானும் கேட்குறேன் இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல சீக்கிரமாக வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க